الحمد لله يوسف كل باروده كمانيديه الله السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله والصلاة والسلام على إبراهيم الذين استقاموا من بعد قال الله تعالى في كتابه تنزيل تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير فقال رسول الله صلى الله عليه وسلم من غسل ميتا فكتم عليه غفر الله اربعين مره وقال رسول الله صلى الله عليه وسلم اسرع بالميت ككسره حيا وقال نبينا عليه الصلاه والسلام انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نواه فمن كانت هجرته الى الله

இந்த மதுரை சிலமாக இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாத நட்பும் கருணையும் நற்கருமை மக்களும் நிறைவாக உண்டாகுமாக இந்த மதுரிசியினுடைய கிரீடமாக விளங்கக்கூடிய உலமாக்களினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இம்மதரசாவினுடைய முதல்வரும் இம்மாவட்டத்தினுடைய டவுன் ஆட்சியாகவும் இருந்து பல சேவைகளை தமிழகம் அனைத்தும் செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அசிரத் சிவலா அவர்களுக்கும் இம்மதர்ஷாவினுடைய உஷாமார்கள் எங்களுடைய மதர்ஷாவின் பருவத்தை நினைவு அலங்கால மட்டமாக அழகாக அபர்ந்து இருக்கக்கூடிய இந்த மதர்ஷாவினுடைய செல்லப்பிள்ளைகளுக்கும் எவ்வூரினுடைய குடும்பக்கள் மசிஜினுடைய நிர்வாகித்துள்ள அனைவர்களுக்கும் எங்கள் திருச்சி மாவட்டத்தில் மாப்பிள்ள மாசபையை சார்பாக நிறைவான ஒரு சலாமி நான் சொன்னவனாக நாடகம் செய்யு தசலா அடைந்து கூட படம் ஆகி தடவார்க ஒரு மத ஜெயினா

they Islam.

வீட்டுக்காரர்கள் கேட்பாங்களோ நனாசா வந்துருச்சு மூத்து இருந்துச்சு வீட்டுல அப்படின்னா ஏன் என் அத்தா மூத்தாயிட்ட வந்து பார்க்கலையே அப்படிங்கிறதுக்காடி நம்ம போறோம் அதே மாதிரி இன்னும் சில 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 விஷயங்கள் சமூகத்தில் உருவாகி இருக்கிறது ஜனாதா

குழந்தையை அதை நாம் ஆப்ரேஷன் செய்யற மாதிரி செஞ்சு எடுத்துருங்கடா பல இடங்களில் சாத்திரத்தில் அனைத்து ஒத்து போற மசாயிகளை இதிலே கொண்டு சாத்திர மக்கள் சரிட்டாங்க மாணவர்களுக்கு தான் இந்த சட்டங்கள் நாங்க சொல்லுவோம் பொதுமக்களுக்கு நம்ம சொல்ல மாட்டோம் ஏன்னா வேற மாதிரி வெளியிடுவாங்க அடுத்து மாணிக்க வந்துள்ளி இந்த ஹதீஸ் கசூர் அகதி மையம் நீங்கள் மையத்திற்கு எந்த துன்பம் கொடுத்தாலும் அது உயிரோடு இருப்பதற்கு எப்படி துன்பம் கொடுக்குமோ அது மாதிரிதான் மையத்துடைய எழுப்ப நீங்க உடைச்சீங்கன்னா மையத்துடைய எழுப்ப உடைச்சா உயிரோடு இருக்கக்கூடிய மனிதரின் எழுப்பை உடைத்தால் என்ன சட்டம் அதுதான் உலமாக்களுக்கு தெரியும் நித்தாபகம் இருக்குது சாதி மாணிக்கிற சொல்லுவாங்க இந்த ஹரிசை முன்வைத்து அதனால குழந்தை இரு அதாவது எப்படி பிறகுமோ அதை பணியாக இருக்கிறதுக்கு நீங்க பாருங்க தெரிவிப்பாங்க அகமது அகமது

கலிமாவை நாம சத்தமா சொல்லணும் அதை கேட்கக்கூடிய மையத்துக்கு நினைவு கூட்டி அதை நினைவுக்கு வந்து சொல்ல வேண்டும் இதுதான் சத்தம் இன்னைக்கு மூத்த sud Point Allah at chill nationality NHM or Rasool Allah Kalimau comb ayahu wa maho sh communist si Pokal Sh конcai Shisam.Transists ayam вже sometí a Doh sa explanda! Get thapör sedam! senza indi me? finalkai prince Israelites sub indo toоны! submarine faedta problem Eliyaj or SL if junyataузa?ó名ila waves shota! War humph okol~~ aquaeregada

thank you

மௌத்தான உடல்ல இருக்கக்கூடிய வெளியாக முந்துவாரம் வெளியாக வெளியாயிருச்சு அசுத்தம் ஆகிடுச்சுன்னா உடனே அதை எடுக்கணும் கண்டிப்பா எங்க கல்யாணத்தில் இருந்தாலும் சரி பிரயாணத்தில் இருந்தாலும் சரி உடனே சுத்தம் என் இன்னைக்கு போயிருப்பாங்க நம்முடைய அம்மா முழுத்தா போயிருப்பாங்க உனாதன் நகீசோடமா இருக்கும் நஜீஸ் பெரிய வேலை இல்லை அந்த நகிசை கதை

ஜ <Sessly> தடவை

ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறோம் ரொம்ப கூலிங்கா இருக்குது நம்ம கையில கொண்டு நேரம் வைக்க முடியல ஆனா இந்த உடம்பை நம்ம கொடுக்க அந்த ஐஸ்கிரீம் கொடுக்கணும் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடும் ஒரு ஜனாதா குளிக்க வைக்க போறது தான் ஆஃப் பண்ண மறந்துட்டாங்க வாங்குக்கு டைம் ஆயிடுச்சு ஜனாதா எடுத்து குளிக்க வைக்கிறோம் ஜனாதா எடுத்து மரக்கட்ட மாதிரி இருக்க ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு சரி ஊத்தி நம்ம குளிக்க வைக்கிறோம் தோல் லேசாகி தேக்கி கொண்டு தோலோடு சேர்த்து வந்த முடியாது ஐஸ்ல ரொம்ப கூலிங்கா குளிங்காயிருக்கு நான் குளித்த வைக்கிற நிகழ்ச்சியை நான்

அந்த கொடியை கொண்டு போய் மனைவிட்ட கொடுத்துட்டு மகர பண்ணிட்டேன் மகர பண்ணிட்டேன் மகர பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டுட்டு சில கவனம் சில முக்திகள் சில ஊர்ல அவங்க உருவாகி இருக்கிறாங்க பார்த்து கண்ணால பார்த்த விஷயங்கள் இதையெல்லாம் எந்த கிதாபுகள் இருக்கிறது என்று எங்களுக்கே தெரியவில்லை மனைவிட்ட போய் மகர பண்ணிட்டு என்று கடைசி நிறுத்தி இது மாதிரி பல விதிகள் இருக்கிறது அதனால விதிகள் இல்லாமல் சித்தாக்கள் இல்லாமல்

பல நன்மைகளை பெருமான சொல்லலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள் ரதீசில எந்த ஒரு மனிதர் மன்னர் அப்படி தன்னுடைய சகோதரனுடைய ஜனாதிபதி மையத்தை தூக்கி செல்வார்களோ தொழுதால் ஒரு தீரது நன்மை ஜனாதிபதி தூக்கி கொண்டு சென்று அடக்கம் செய்தால் இரண்டு தீரது நன்மை என்று பெருமானா செல்லதா என்று சொன்னாங்க சீக்கியாக செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அப்படின்னா நாம் எதுவாக oh